ஏமா, ஒரு குழந்தைய வச்சு மெயின்டைன் பண்றதே ரொம்ப கஷ்டம். நம்ம வீட்ல ஆளும் பேரும் இருக்கோம், அதனால பாத்துக்க முடியுது. இப்ப சிங்கிள் பேரண்ட்லாம் இருக்கிறவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்கல்ல ட்வின் பேபி பிறந்தா. ஆமாமா, கண்டிப்பா கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இந்த பிஞ்சு குழந்தைங்க முகத்தை பார்த்தா எல்லாமே மறந்து போயிருது பத்தியா? அதென்னமோ உண்மைதாம்மா. சிந்து, நீயும் கொஞ்ச நேரம் தூங்குமா. அவங்க தூங்கையிலே தூங்குனாதான் உண்டு. நான் போய் சமைக்கிற வேலையை பாக்குறேன். நீ போமா, நான் பாத்துக்கிறேன்.
சிந்து, சிந்துமா.
ஏண்டி மாப்பிள்ளை கூப்பிடுறாரு, அழுத்தமா நின்னுட்டு இருக்க?
சிந்து.
என்னங்க?
ஏன் இருங்க, பரவாயில்ல.
இல்ல தம்பி, எனக்கு சமைக்கிற வேலை இருக்கு, நான் போய் பார்க்கணும். இந்த பிள்ளைங்களை குளிப்பாட்டி தூங்க போட்டாச்சு, இனிமே என்ன வேலை? நீங்க பேசுங்க. என்ன சார் அங்கே நின்னு பாத்துட்டு இருக்க போறீங்களா?
உன்னை பார்க்க வந்தேன்னு நினைச்சியோ? நான் என் தங்கத்தை பார்க்க வந்தேன்.
ஓஹோ, சரி சரி, அப்ப உங்க தங்கத்தை பாருங்க. இப்ப என்ன உங்க தங்கத்தை பாத்துக்கிறதுக்கு அப்படியே பக்கத்துல படுத்துக்கோங்க. என்ன, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் ஆச்சும் எடுப்பேன்.
ஏய் சிந்து, எதுக்கு இந்த மாதிரி பெட்ல போட்டிருக்கீங்க? அவங்க தூங்குற தொட்டிலுங்க.
உன் தங்கம் ரெண்டும் தொட்டிலெல்லாம் தூங்காதான்.
உன்கிட்ட சொன்னாங்களா?
ஆமா சொன்னாங்க.
எப்படி போற?
நான் என்ன பார்க்க வரலையே, நான் இங்க இருந்து என்ன பண்ண போறேன்? தங்கம் ரெண்டையும் பார்க்க வந்தீங்க, தங்கம் தூங்குது, நீங்களும் பக்கத்துல படுத்து தூங்குங்க.
சும்மா சொன்னேன்டி, உங்க அம்மா இருந்தாங்க அதனால சொன்னேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நான் போறேன்.
போ பாக்கலாம்.
நீங்க என்ன வீர தீர சூரரா? உங்களை மீறி போக முடியாதா?
வாயில இந்த கதையெல்லாம் விடக்கூடாது, போ பாக்கலாம்.
நகருங்க, இப்படி வழிய மறைச்சிட்டு நிக்கிறீங்க.
நீதானே சொன்ன வீர தீர சூரரானு, உன்னை மீறி போக முடியாதான்னு. போ.
ராகுல், நான் எதுக்கு இப்படி கலாய்ச்சிட்டு இருக்கீங்க?
சரி, ஒரு முக்கியமான விஷயம், இந்த குட்டீசுங்களுக்கு பேர் வைக்கணுமா, அதை பத்தி பேசணும்னு அப்பா சொன்னாரு, மாமாவும் சொன்னாரு. சரி, அதை பத்தி நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் சொல்லலாம் தான் வந்தேன்.
இதுல நம்ம டிஸ்கஸ் பண்ண என்ன இருக்கு? எல்லாரும் கலந்து பேசி ஒரு முடிவெடுப்போம்.
இல்லடி, உனக்குன்னு எந்த ஆசையும் இல்லையா பாப்பாக்கு இந்த பேர் வைக்கணும் அந்த பேர் வைக்கணும்னு?
எனக்கு இப்ப வரைக்கும் அந்த மாதிரி எந்த தாட்ஸும் இல்ல ராகுல். உங்களுக்கு?
எனக்கும் இப்ப வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்ல. பட் வந்து நேம் ரைமிங்கா வந்தா நல்லா இருக்கும். ட்வின்ஸ் பேபி இல்லையா, ரெண்டுமே கேர்ள் பேபின்றனால ரைமிங்கா வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ராகுல், எதுவும் யோசிக்காதீங்க. நேம் எதுவும் செலக்ட் பண்ணியிருந்தா சொல்லுங்க, பரவாயில்ல.
இல்லம்மா, நான் எதுவும் யோசிக்கல.
அப்ப இங்க இருந்து பேசுறதுல வேலை இல்ல, எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும்.
அது சரிதான். பாப்பா என்ன பண்றது, தூக்கிட்டு போவோமா?
வேண்டாம் வேண்டாம், அவளுங்க இப்போதைக்கு எந்திரிக்க மாட்டாளுங்க. அவளுங்க எப்படியும் ஒரு 4 மணி நேரம் அசந்து தூங்குவாளுங்க.
அப்ப சரி வா.
டோரை ஓப்பன்ல வச்சுட்டு போவோம், ஹாலில் தானே இருக்க போறோம். எப்படியும் அழுதாலும் கேட்கும்.
சரிம்மா.
பிள்ளைங்க நிக்கிற தோரணைய பாரு, என் கண்ணே பற்றும் போல. ஆமாடா, நானும் அதே தான் நினைச்சேன்.
உட்காருங்கடே ரெண்டு பேரும். இவர் வேணா உட்காரட்டும், நான் எப்போ உட்காந்தே தானே இருக்கேன், கொஞ்ச நேரம் நிக்கிறேன்ட்ட.
இவனுக்கு என்ன, நான் மட்டும் எப்படி உட்காருது? பரவாயில்ல நிக்கிறேன்.
ஏ அப்பா, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாலும் ஒரே தான் அடிச்சுக்குவிய, சேர்ந்துக்கிட்டாலும் ஒரே தான் சேர்ந்துக்கிறிய.
ஏமா சிந்து, எதுவும் உன் பேரு முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்ல மாமா, நாங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ரெண்டு பேருக்குமே மைண்ட்ல இப்ப வரைக்கும் எந்த பேரும் யோசிக்கல. நீங்க எதுவும் யோசிச்சிருந்தா சொல்லுங்க. நானும் சாந்தியும் சேர்ந்து ஒரு பேர் யோசிச்சிருக்கோம். சொல்லுங்க அத்தை.
நீங்க மட்டும்தான் யோசிப்பீங்களா? நாங்க ரெண்டு பேரும் கூட தான் சேர்ந்து ஒரு பேர் யோசிச்சிருக்கோம்.
ஒரு பேரா? ஒரு பேரை எப்படி ரெண்டு பிள்ளைக்கு வைக்க முடியும்?
ஒரு பேருன்னா ஒத்த பேரு கிடையாது, ரெண்டு பேரு தான். ஒரே மாதிரி ரெண்டு பேரு.
சரி சரி, ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருக்காம அப்பா நீங்க செலக்ட் பண்ண பேரை சொல்லுங்க. அதுக்கப்புறம் அம்மா நீங்க செலக்ட் பண்ண பேரை சொல்லுங்க.
அதெல்லாம் முடியாது, நாங்க செலக்ட் பண்ண பேரை தான் முதல்ல சொல்லணும்.
சரிடி சொல்லுங்க.
நாங்க யோசிச்சிருக்க பேர் வந்து ஸ்ரீதேவி, ரதி தேவி. எப்படி இருக்கு?
ஏ அப்பா,
ஏன்னு பேர் நல்லா இல்லையா?
ரொம்ப புது பேரா இருக்கேம்மா.
நாங்க வச்ச பேர் தான் பழசா இருக்கு. எங்க நீங்க வச்ச பேரை சொல்லுங்க.
சாருமதி, ஸ்ரீமதி எப்படி இருக்கு?
அதுக்கு நாங்க வச்ச பேரு எவ்வளவு பரவாயில்ல போலயே. அதானே அண்ணி?
நீங்க வச்ச பேருக்கு நாங்க வச்சது எவ்வளவோ தேவலாம்.
நீங்க வச்ச பேரை விட நாங்க வச்ச பேரு எவ்வளவோ தேவலாம்.
உங்க பேரு பழைய பேரு மட்டும் இல்ல, கூப்பிடுறதுக்கும் நல்லா இல்ல.
நீங்க வச்சது மட்டும் எப்படி இருக்கா?
சாந்தி, அது பேரு மாதிரியே இல்ல முதல்ல.
அதெல்லாம் முடியாதுங்க, நாங்க வச்ச பேரு நீங்க வச்சதை விட நல்லாதான் இருக்கு. சரி சரி,
ஏய் நீ ஏன்டி இப்ப இடையில போடுற? அவங்க மாதிரி பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும் டி.
இப்ப என்ன, நீங்க ரெண்டு பேர் வச்ச பேரையும் வைக்கணும், அவ்வளவுதானே?
அதெல்லாம் வேண்டாமா, நாங்க செலக்ட் பண்ண பேரையே வச்சிருங்க.
அதெல்லாம் முடியாது, நாங்க செலக்ட் பண்ண பேரையும் வைக்கணும். சரி சரி, ஓகே, எல்லாரும் செலக்ட் பண்ண பேரையும் வைக்கலாம்.
ஏய் வாய விடாதடி, அது எப்படி வைக்க முடியும்? ஒரு பிள்ளைக்கு 4 பேரா வைக்க முடியும்?
அது எப்படி மக்கா ஒரு புள்ளைக்கு ரெண்டு ரெண்டு பேரா வைக்க முடியும்? அப்படிலாம் வைக்க முடியாது. நான் சொல்றது கரெக்டா இருக்கான்னு சொல்லுங்க. நீங்க என்ன பேர் சொன்னீங்க? ஸ்ரீதேவி, வேற என்ன?
ரதி தேவி. அதுல இருந்து ரதி எடுத்துக்குவோம். மாமா என்ன பேர் சொன்னாரு? சாருமதி ஸ்ரீமதின்னு சொன்னாரு. அதுல இருந்து மதி எடுத்துக்குவோம். ஒரு பாப்பாக்கு ரதின்னு வைப்போம், இன்னொரு பாப்பாக்கு மதின்னு வைப்போம். நீங்க மட்டும் இல்ல, என் புருஷன் கூட பேரு ரைமிங்கா இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ராகுல் ஆசைப்பட்ட மாதிரி ரைமிங்காவும் இருக்குல்ல பேரு, மதி ரதி. எப்படி?
சூப்பர்மா, super.
Sindhu super D.
Thank you thank you. பரவாயில்லையே சிந்துமா, ஒரு நிமிஷத்துல யார் மனசும் நோகாம நீங்க நினைச்ச மாதிரியும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் வச்சாச்சே. Thanks டா. அப்பா அம்மா நீங்க என்ன ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? எனக்கு பிடிச்சிருக்கு மக்கா.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஆமா, கூப்பிடவும் ஈஸியா இருக்கும், யாருக்கும் சொல்லணும்னாலும் சொல்றதுக்கும் ஈஸி, பிள்ளைங்களை நாளைக்கு கூப்பிடுறதுக்கும் பேரும் ஒரே மாதிரி இருக்கு.
அப்ப இந்த பேரையும் ஃபிக்ஸ் பண்ணிடுவோமா?
சரிடே. மாமா, என்னைக்கு பேர் வைக்கிறதுன்னு முடிவு பண்ணியாச்சா?
இல்லம்மா, அத பார்க்கணும்.
ஏங்க, நான் நாளெல்லாம் பார்த்து வச்சுட்டேன். ஆமாண்ணே, நாங்க பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் தான் பேரே முடிவு பண்ணோம்.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நாளைக்கு மறுநாள் நல்லா இருக்கு.
அம்மா.
என்னம்மா?
எப்படிமா ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வேண்டாமா? நீங்க பாட்டுக்கு திடீர்னு சொன்னா எப்படி பிள்ளைங்களை தூக்கிட்டு போக முடியும்? சிந்துக்கு ட்ரெஸ் எடுக்கணும், எனக்கு எடுக்கணும், எப்படி?
அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க மக்கா, துணி எல்லாம் எல்லாம் எடுத்தாச்சு. அதெல்லாம் நாங்க முன்னாடியே எடுத்து வச்சுட்டோம். புள்ள பிறந்துச்சுன்னு கேள்விப்பட்டதோடி உனக்கு, சிந்துக்கு, பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஆமா மருமகனே, எப்படி இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒரே வீட்டுலதான் இருக்கோம் இல்லையா? அதனாலதான் நான் முன்னாடியே இதெல்லாம் சொல்லிட்டேன். எப்படி இருந்தாலும் பேர் வைக்கணும், அந்த நேரத்துல அலைய முடியாது, அதனால எடுத்துடலான்னு.
அப்படியா? சரிங்க மாமா, சந்தோஷம்.
பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த நேரத்துல அலைய முடியாது பாத்தீங்களா? அதனாலதான் மாப்பிள.
ஆமா அத்தை, அதுவும் சரிதான்.
ஏடி புள்ள அழுவுது பாரு. நான் போறேம்மா, நீ உட்காரு.
தருண், அப்பா என்ன சொன்னாரு? வீட்டுல போய் சொன்னீங்களா? பேசினேன்டா. நான் பேசுறதுக்கு முன்னாடி அம்மாவே எல்லாம் பேசிட்டாங்க, சொல்லிட்டாங்க. அப்பாவும் ஏன் தருண் அம்மா கிட்ட எதுவுமே சொல்லல? அப்பா சொல்லிதான்டா பாத்திருக்காரு. அம்மா தான் ஒன்னும் ஒத்துக்கிற மாதிரி இல்ல. அப்புறம் வேற என்ன பண்ணுவாரு அந்த மனுஷனும்? நாளைக்கு உனக்கும் அதே கதிதான், எனக்கும் அதே கதிதான். டேய், நான் அவங்கள தான்டா கேட்டேன், எதுக்குடா தேவையில்லாம நம்மளை பத்தி பேசுற? நடக்கிறது தானே மச்சான் சொன்னேன். சரிடா, எத்தனை தடவை இதே மாதிரி நம்ம போயிட்டு இருக்கிறது? பக்கத்துலயே ஏதாவது வச்சு பாக்கலாம்ல. பாக்கலாம்டா, ஆனா அக்கம் பக்கத்துல என்ன சொல்லுவாங்க? ஏற்கனவே சுத்தி இருக்கிறவங்களுக்கு சும்மாவே எதையாவது சொல்லிட்டு இருப்பாங்க. இதுல வாய்க்கு தீனி போட்ட மாதிரி அந்த பையனை இங்க கொண்டாந்து வச்சா அவ்வளவுதான். அதுவும் சரிதான், இருந்தாலும் இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி பண்ணி போறது நல்லாவா இருக்கு மச்சான்?
இன்னைக்கு போனா தெரியும் மச்சான், என்ன சொல்றாங்கன்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு கூட்டிட்டு வந்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசம் இருக்காது. தர்ஷினி வளகாப்பு போடுற அந்த டைம் என்ன, அப்ப 7வது மாசமா 8வது மாசமா? ஆமாண்டா, அங்கிட்டு ஒரு 2 மாசம், இங்கிட்டு ஒரு 5 மாசம், 7 மாசம் ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ கூட்டிட்டு போக சொல்லிடுவாங்கன்னு தான் தோணுது. உனக்கு என்ன தோணுது? எனக்கும் அப்படிதான் தோணுது. மாசம் 4 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தது. எப்படியும் ஓரளவுக்கு இதாயிருப்பான்னு தான் நினைக்கிறேன். பாப்போம். யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? என் பேரு ஹரிஷ். நான் இங்க கார்த்தின்னு ஒரு பையனை பார்க்க வந்திருக்கேன். என் பேரு தருண். அப்படியா? அப்படின்னா நீங்க நேரா போயிட்டு லெஃப்ட் திரும்பி ரைட்டு போயிட்டு ஸ்ட்ரைட்டா போங்க. என்னடா இப்படி பேசுறாங்க?
கம்முன்னு இருடா.
சார், நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் ஒரு ரோபோட், ஸ்பைடர்மேன் ரோபோட். தம்பி தருண், தள்ளி நில்லுப்பா. ஏன் சார்? என் கையில இருந்து ஸ்பைடர் வெப் வரும். ஓ ஓகே சார், நான் வந்து நின்னுக்கிறேன். யா. ஏய் மச்சான், எனக்கு என்னமோ சரியா படல. யா அம்மா, ஏய் பாத்து மச்சான்,
டேய் தம்பி, இப்படிலாம் வரக்கூடாதுன்னு உன்னை சொல்லிருக்கல.
கிளவி வந்துருச்சு, ஓடுங்களே.
ஏன்பா தம்பி, யார் நீங்க? யார பார்க்கணும்னு வந்தீங்க?
யாருங்க அவன்? லூசு மாதிரி வந்து பண்ணிட்டு போறான்.
தம்பி அப்படிலாம் பேசாதப்பா. நல்லா இருக்க நம்மளே வந்து ஒரு சில நேரத்துல கஷ்டப்படுத்திடுறது இல்லையா மத்தவங்கள? அவன் ஒரு மனநல பாதிக்கப்பட்ட பையன், அவனுக்கு என்ன தெரியும் சொல்லு? அவனே டெய்லி ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு அந்த ஆள் மாதிரி நடிச்சிட்டு இருப்பான்.
அப்படியாமா? அதுக்கு மேல வந்து உதைப்பானோ?
சாரிப்பா தம்பி, மன்னிச்சுக்கோங்க.
டேய் தருண் விட்ரா, அதான் இவ்வளவு சொல்றாங்கல்ல.
ஆமா தம்பி, நீங்க யார பார்க்க வந்தீங்க?
கார்த்தின்னு ஒரு பையன் அட்மிட் ஆயிருக்கான்ல, அவனதான்.
அப்படியா? இங்க ஒரு 3-4 கார்த்தி இருக்காங்க. நீங்க யார சொல்றீங்கன்னு தெரியல. நீங்க ஆபீஸ் ரூம்க்கு வரீங்களா?
ஆ வரோமா. டேய் என்ன மச்சான்? நம்ம வந்திருக்க இடம் எப்படின்னு தெரியும். தெரிஞ்சு ஏன்டா அவங்க கிட்ட அவ்வளவு கோவமா நடந்துகிட்ட? அவங்க எவ்வளவு தன்மையா இருக்க சொல்றாங்க பாரு. சாரி மச்சான், எனக்கு அந்த பையன் வந்து நெஞ்சில எட்டி வரைக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சுடா. சரி, இங்க இருந்து போற வரைக்கும் தயவு செஞ்சு உன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் வச்சுக்கோ. ஓகேடா. ஒருவேளை கார்த்தியை கூட்டிட்டு போகணும்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோயேன், அதுக்கும் நீ உன் மனநிலையை தயாரா வச்சுக்கோ. அப்புறம் திடீர்னு சொல்லிட்டாங்க இவனை எங்க கூட்டிட்டு போறதுன்னு தெரியலன்னு யோசிக்காத. சரி மச்சான், அது பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. வா போவோம்.
தம்பி இங்கேயே வெயிட் பண்ணுங்க.
ஓகேம்மா. என்ன மச்சான், என்ன யோசிச்சுட்டு இருக்க? நான் யோசிக்கலாம் இல்லடா, மனசுக்குள்ள ப்ரே பண்ணிட்டு இருக்கேன். அந்த பையனுக்கு நல்லபடியா ஆயிடணும், எங்களுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சொல்லிடணும்னு.
தம்பி நீங்க பார்க்க வந்தது இந்த பையனா பாருங்க.
அம்மா, நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா நாங்க அந்த பையன் கூட பேசலாமா?
தாராளமா பேசலாம்ப்பா. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க பார்க்க வந்த பையன் இவனான்னு சொல்லிட்டு பேசலாம்.
தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, எங்களுக்கும் அந்த பையன் யாருன்னு தெரியாது.
என்னது, நீங்க தேடி வந்த பையன் யாருன்னு உங்களுக்கே தெரியாதா? அதெல்லாம் நீங்க இங்க நிக்காதீங்க, கிளம்புங்க. முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
மேடம் சொல்றத முத கேளுங்க மேடம்.
அதெல்லாம் நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம், முத கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க.
அம்மா, நீங்க எங்களை தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க.
என்னப்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்? யாருன்னே தெரியாம எப்படிப்பா நீங்க பார்க்க வர முடியும்? இங்க இந்த மாதிரி நூத்துக்கணக்கான பேர் இருக்காங்க. ஒரு ஒருத்தரையும் பாத்துக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அம்மா, எங்களுக்கு நல்லா புரியுது. நாங்க ஆக்சுவலா இந்த பையனுக்கு சொந்தக்காரவங்க தான். ஆனா இந்த பையனுக்கு எங்களை தெரியாது, எங்களுக்கு அந்த பையனை தெரியாது. அவன் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்க பாத்திருக்கோம். அதுக்கப்புறம் அவன் ஊரை விட்டு வெளியில வந்துட்டான். வெளியிலயே இருந்ததுனால அவனை எங்களுக்கு தெரியல. கிட்டத்தட்ட 8-9 வருஷம் ஆயிடுச்சு. அதனாலதான் தெரியல.
என்னப்பா சொல்றீங்க? 8-9 வருஷமா ஆள் இல்லையா?
ஆமாமா, இப்பதான் எப்படியோ வீட்டுக்கு தகவல் வந்து பையனை கண்டுபிடிச்சோம். ஆனா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாத சூழ்நிலையில இங்க கொண்டாந்து சேர்த்தோம். நீங்க பயப்படுற அளவுக்கு நாங்க வெளியாலாம் கிடையாது. இந்த பையனோட அக்காவை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
அப்படியா தம்பி?
ஆமாமா, அந்த பையன்கிட்டயே கேளுங்க. அவங்க அக்கா பேரு தர்ஷினி.
தம்பி, உங்க அக்கா பேரு தர்ஷினியாமா?
ஆமா.
சரி சரி, நீ ஒண்ணும் வருத்தப்படாத சரியா? வீட்டுக்கு போய் சந்தோஷமா இருக்கணும். எங்க போனாலும் வீட்டுல சொல்லிட்டு தான் போகணும்.
ம்.
இவங்க கூட போகிறதுக்கு உனக்கு சம்மதமாப்பா?
பயப்படாத கார்த்தி, உங்க வீட்டுக்கு தான் நான் உன்னை கூட்டிட்டு போக போறேன். கார்த்தி, நீ பயப்படுற அளவுக்கு இங்க எதுவும் நடந்துடல. இவன் உன்னோட மாமா, உன் அக்கா வீட்டுக்காரு, நான் அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. உனக்கு காவியா அக்காவை தெரியும்ல, தர்ஷினி அக்காவோட ஃப்ரெண்டு. அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன். அதனால நீ பயப்படாம எங்க கூட வரலாம். உன்னை பத்திரமா கூட்டிக் கொண்டு போய் உங்க வீட்டுல நாங்க விட்டுருவோம். மேடம், அவங்க வீட்டுக்கு போற வரைக்கும் எங்களோட பொறுப்பு தான். எங்க ரெண்டு பேரோட நம்பருமே கொடுக்குறேன், நீங்க வச்சுக்கோங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் இன்ஃபார்ம் பண்றேன். அவங்க அப்பா அம்மா கிட்ட கூட நான் பேச வைக்கிறேன்.
சரிங்க தம்பி, இவ்வளவு தூரம் சொல்றீங்க, அந்த நம்பிக்கையில நான் அனுப்புறேன். பிள்ளைய பார்த்து பத்திரமா அவங்க தாய் தகப்பன்ட்ட சேர்த்துருங்க.
கண்டிப்பா நான் பத்திரமா கூட்டிட்டு போவோம்.
தம்பி, நீ ஒண்ணும் பயப்படாத சரியா? உன் கையில நான் ஒரு நம்பர் எழுதி கொடுக்குறேன், அந்த நம்பரை வச்சுக்க. உனக்கு எது தேவைன்னாலும் ஒரு போன் பண்ணு, இந்த காப்பகம் உனக்கு உதவி பண்ணும் சரியா?
ம்.
இப்போ உனக்கு அவங்க கூட போறதுக்கு சம்மதமா?
ம்.
சரிப்பா, நீ அவங்களோட கிளம்பு. உனக்கு இங்க யார்கிட்டயாவது எதுவும் பேசணுமா சொல்லணுமா?
இல்ல.
நீ கிளம்புப்பா.
டே மச்சான். சொல்றா. நான் அவன் கூட போறேன், நீ எல்லா ப்ரொசீஜரும் முடிச்சுட்டு வந்துரு. சரி மச்சான். கார்த்தி, வா போலாம்.
தம்பி, அந்த பையன் யூஸ் பண்ண பொருள், அவன் வரும்போது எடுத்துட்டு வந்த பொருள் அதெல்லாம் ஒரு லாக்கர்ல இருக்குப்பா. அதெல்லாம் உன்கிட்ட தர்றேன், நீங்க எடுத்துட்டு போயிருங்க. அப்புறம் ஒரு கையெழுத்து ஒண்ணு போடணும் கையில, அதையும் போட்டுருங்க.
சரிங்கம்மா.
என் கூட வாங்க.
ம். டேய் தருண். சொல்லு மச்சான். நேரா தர்ஷினி வீட்டுக்கு தானே? ம், ஆமா மச்சான். கார்த்தி, இறங்கிக்கோ.
டேய் ஹரிஷ், நீ ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடு அவங்க கிட்ட வீட்டுக்கு வந்துட்டோன்னு. ஆ சரி மச்சான், நான் பாத்துக்கிறேன், நீ போ. தர்ஷினி, தர்ஷினி.
வந்துட்டீங்களா?
ஏய், யாரு வந்திருக்கான்னு பாருடி.
ஏங்க, என் தம்பியா கூட்டிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா தர்ஷினி, கூட்டிட்டு போக சொல்லிட்டாங்க. அவன் நல்லா ஆயிட்டான், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
கடவுளே, கார்த்தி எங்கடா போன? ஏன்டா எங்களை இப்படி எல்லாம் தவிக்க விட்டுட்டு போயிட்ட?
தர்ஷினி, அவன் தான் நல்லபடியா வந்துட்டான்ல, அவன்கிட்ட எதுவும் தேவையில்லாம பேசாத.
சரிங்க. நீ கார்த்தி நல்லா இருக்கியாடா?
ம்.
தம்பி, அக்கா மேல எதுவும் கோவமாடா?
இல்ல.
என்னங்க எது கேட்டாலும் ஒரு வார்த்தையில பதில் சொல்றான்.
கார்த்தி, நீங்க உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க. ம். அவன் ஆக்சிடென்ட் ஆனதுல அவனுக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவன் எதை மறந்திருக்கான், எதை ஞாபகத்துல வச்சிருக்கான்னு அவனுக்கே தெரியல.
என்னங்க சொல்றீங்க?
அவனுக்கு பழசெல்லாம் மறந்துச்சுன்னு வருத்தப்படுறதா இல்ல சந்தோஷப்படுறதான்னு தெரியல தர்ஷினி. ஏன்னா அவன் ஆக்சிடென்ட் ஆனதுல இருந்து ஒரு 15 டேஸ்லயே அவன் வந்து கம்ப்ளீட்டா கியூர் ஆயிட்டான். ஆனா அவனுக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்ல. ஹாஸ்பிட்டல்லையே ஒரு 2 மாசம் ஃபுல்லா வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்து அவன் எந்தெந்த மெமரிஸ்லாம் இழந்திருக்கான்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து காப்பகத்துக்கே அனுப்புனாங்க.
நான் அவனோட அக்காங்கிறதாவது தெரியுமா தெரியாதா?
தெரியும் தர்ஷினி, அவனுக்கு 10 வயசு வரைக்கும் ஞாபகம் இருக்கு. அதுக்கு மேல அவனுக்கு எதுவும் ஞாபகம் இல்லைன்ற மாதிரி தான் சொன்னாங்க. நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா, தர்ஷினி உன் அக்கா தானேன்னு கேட்டேன். அவன் யோசிக்காம ஆமான்னு சொன்னான். அப்புறம் உங்க அப்பா அம்மா பேர்லாம் சொன்னேன், ஊர் பேர் சொன்னேன். அவனுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. என்னைய கூட ஞாபகம் இருக்கு அவனுக்கு. ஆனா சின்ன பையனா பார்த்த ஞாபகம் இருக்கு.
ஓ
சோ அதனால நீங்க வந்து ரொம்ப போட்டுக்கிட்டு அவனை வந்து காணா போயிட்ட, அப்படி ஆயிட்ட, இப்படி ஆயிட்டேன்லாம் எதுவும் சொல்லாதீங்க. இது வரைக்கும் அவன்கிட்ட நாங்களும் எதுவும் சொல்லல. அவனா என்னைக்காவது கண்டிப்பா கேள்வி கேட்பான். அவன் யார நம்புறானோ அவங்க கிட்ட கண்டிப்பா கேட்பான். எனக்கு என்னாச்சு, நான் ஏன் இப்படி இருக்கேன்னு கண்டிப்பா ஏதாவது கேட்பான்.
சரிங்க.
அந்த நேரத்துல நம்ம சொல்லிக்கலாம். அதுவுமே நீ இப்படி எல்லாம் கெட்ட பழக்கத்துக்கு அடிமையான போன வந்தேன்னு சொல்லாம, இந்த மாதிரி நீ ஒரு பைக்ல போன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால மெமரி லாஸ் ஆயிட்ட அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கோங்க, சரியா? அப்பா அம்மாவையுமே ரொம்ப நாளா அவனை காணா தேடிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்க வேணாம்னு சொல்லு.
சரிங்க.
அவங்க வீட்டுல இல்லல்ல?
இல்லைங்க.
அப்ப சரி, நான் போற வழியில அப்படியே காட்டுல போய் பார்த்துட்டு அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடுறேன்.
அதுவும் சரிதான்.
இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு வந்து நேரா இவனை பார்த்த எமோஷனல்ல ஐயா சாமின்னு கட்டி பிடிச்சி அழுதுட்டாங்கன்னா அவ்வளவுதான், சோலி முடிஞ்சுச்சு.
ஆமாங்க.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். ஹரிஷ் வேற வெளியில நிக்கிறான், நீ பாத்துக்கோ அவனை. என்ன வர வழியில எதுவும் வாங்கி கொடுக்கல சாப்பிட்றதுக்கு. அவன் அங்க சாப்பிட்டானா என்னன்னு தெரியல. கேட்டுட்டு அவன் சாப்பிட்டானா இல்லையான்னு கேட்டுட்டு சாப்பிடலன்னா சாப்பாடு போட்டு கொடு.
ம்.